சோஸ்ரா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிரயாணத்தை குறித்து தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். தேவன் நம்ம வாழ்க்கையில் அனுமதிக்கிற, நம்மளை நடத்துகிற பிரயாணத்தை நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் 6வது அதிகாரம் 14வது வசனம். நீ கோப்பேர் மரத்தால் உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கு, அந்த பேழையிலே அறைகளை உண்டு பண்ணி அதை உள்ளும் புறமுமாக கீழ்ப்பூசு அப்படின்னு சொல்றார். அப்போ தேவன் பார்க்கிறார், இந்த பூமியை சீர்கெட்டதா இருக்கிறது அப்படின்னு பார்க்கிறாரு. இனி இந்த பூமியை விட்டு வச்சா தாங்காது, ஏதேனுக்குள்ள நுழையிறதுக்கு ஆளே இருக்க மாட்டாங்க அப்படின்ட்டு தேவன் என்ன செய்கிறாரு, மொத்தமாக அந்த பூமியை சங்கரிக்கலான்ட்டு நோவாவை தனக்கு முன்பாக நீதிமானாக கண்டு, நோவா நீ ஒரு பேழையை செய் அப்படின்னு சொல்றார். எதுக்கு பேழையை செய்ய சொல்றாருன்னா, அவனையும் அவன் குடும்பத்தையும் கூட இருக்கிற எல்லா மிருக ஜீவங்களையும் காப்பாற்றும்படியாக பேழையை செய்ய சொல்லுகிறார். 16வது வசனம், அதாவது ஆதியாகமம் 7வது அதிகாரம் 16வது வசனம். தேவன் அவனுக்கு கட்டளையிட்டபடியே ஆணும் பெண்ணுமாக சகல ஜந்துக்கள் உள்ளே பிரவேசித்தது. அப்பொழுது கர்த்தர் அவனை உள்ளே விட்டு கதவை அடைத்தார். 17வது, ஜலப்பிரளயம் 40 நாள் பூமியின் மேல் உண்டான போது ஜலம் பெருகி பேழை கிளம்ப பண்ணிற்று, அது பூமிக்கு மேல் மிதந்தது. இதை வாசிக்கும் போது எனக்கு ரொம்ப அருமையான ஒரு ஒப்பிடுதலை தேவன் கற்றுக் கொடுத்தார். தேவன் ஏதேனை அவர் உருவாக்கி அந்த அவர் கையினால உருவாக்கப்பட்ட ஏதேன்ல மனுஷனை கொண்டு வந்து வச்சார். அவன் என்ன செஞ்சிட்டான், தவறு செய்து வெளியே அனுப்பப்பட்டுட்டான். இப்ப தேவன் என்ன செய்யறாரு, உன் கையாலேயே ஒரு பேழையை உண்டு பண்ணு, அந்த பேழையில நீ போய் தங்குறதற்கு அறைகளெல்லாம் நீ உண்டு பண்ணு அப்படின்ட்டு அவனை உள்ள விட்டு கதவை சாத்தினாராம். ஏதேன் தோட்டத்துல வெளியே விட்டு கதவு சாத்தினாரு. இந்த இடத்துல அவன் உண்டு பண்ணின பேழையில அவனையே உள்ள விட்டு கதவை சாத்தினாராம். ஏன் கதவை சாத்தினாருன்னா, அதுக்கப்புறம் வந்த ஜல பிரவாகத்துல அந்த பேழை கிளம்பி பூமியின் மேல் மிதந்தது அப்படின்னு பார்க்கிறோம். இப்போவும் ஒரு பிரயாணம் நடக்குது. இப்போ பேழைக்குள்ளே ஒரு பிரயாணம் நடக்குது. அந்த பேழையை உண்டாக்கினது நோவா. நோவா அவன் குடும்பம் மொத்த ஜந்துக்கள்லாம் இருக்கிறாங்க. அந்த பேழை பூமியிலேருந்து கிளம்பி இப்போ பிரயாணம் பண்ணி ஒவ்வொரு இடமா போய்கிட்டே இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா நோவா இந்த மழை நின்னதுக்கப்புறம் புறாவை அனுப்புறாரு, காக்காவை அனுப்புறாரு. ஏன் அப்படி அனுப்புறாருன்னா, அவர் எப்போ அந்த பேழையிலேருந்து நான் வெளியே வருவேன் அப்படின்ட்டு எதிர்பார்ப்போடு அவர் பறவைகளை அனுப்பி இந்த பூமியில நான் திரும்பி கால் வைக்க முடியுமா அப்படின்ட்டு அவர் விரும்புகிறார். இது சுயத்திற்குள்ள இன்னும் சிக்குண்ட மனிதர்களை நம்ம பார்க்க முடியுது. அவங்க தனக்குன்னு ஒரு வட்டாரம் வச்சுக்கிட்டு அந்த வட்டாரத்தை விட்டே வெளியே வராம தான், தன் குடும்பம், தன்னுடைய சொந்த பந்தங்கள், தன்னுடைய சொத்து, தன்னுடைய உடைமைன்னு தான் அப்படின்னு வாழுகிறவங்க இந்த பூமியிலையும் இல்லாம தேவன் உண்டாக்கின தோட்டத்திற்கும் போக முடியாம நடுவுல அந்தரத்துல தொங்கிக் கொண்டு இருப்பவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறது இந்த பிரயாணத்துல நம்ம பார்க்கிறோம். இந்த பிரயாணம் உள்ள மனிதர்களையும் யாரு தான் காப்பாற்றுகிறார்னா தேவன் தான். நீ கொஞ்ச நாள் உள்ள இதற்குள்ள அடைப்பட்டு இரு. அப்படி அடைப்பட்டு இருக்கிற நாட்கள்ல தான் இத்தனை நாள் இந்த பூமியை நான் உனக்கு கொடுத்தேன் இல்லையா, அந்த பூமியோடைய முக்கியத்துவம் உனக்கு தெரியும் அப்படின்ட்டு நோவாவை உள்ளே விட்டு அடைக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அந்த பேழைக்குள்ளதான் இருக்கிறாங்க. எப்படா அந்த பேழையை விட்டு வெளியே வருவேன்ட்டு நோவா நினைக்கிற அளவுக்கு அந்த பேழையின் கதவு திறக்கப்படவே இல்லை. இப்படி சுயத்துல சிக்கி இருக்கிற ஒவ்வொருவரையும் தேவன் ஒரு பீரியட்ல இப்படிதான் லாக் பண்ணிடுறார். எப்படா நான் இதுல இருந்து விடுதலை ஆவேன்னு அவங்களே கெஞ்சுகிற அளவுக்கு, அவங்க பிரயாசம் எல்லாம் வீணாய் போகிற அளவுக்கு. இப்போ புறா என்ன கொண்டு வந்துருச்சு? ஒலிவ இலைகளின் துளிர்களை கொண்டு வந்துருச்சு. ஸ்டில் அந்த பேழையை யார் தான் திறக்கணும்? கர்த்தர் தான் திறக்கணும். இப்போ நான் என்னை விட்டு கொடுக்க தயாரா இருக்கிறேன்னு தேவன்கிட்ட ஊற்றின போதும் தேவன் இன்னும் சில காலம் அந்த பேழையை திறக்க காலதாமதம் செய்தார். இப்போ எல்லார் லைஃப்லையும் கர்த்தர் ஏதாவது ஒரு வகையில கிரியை செய்து அவர்களை தன் சமூகத்துக்கு பரலோகத்திற்கு நேராக நடத்த வாஞ்சை உள்ளவராக தேவன் காணப்படுகிறார். அதனால தான் நீ செஞ்ச பேழையிலே நீயே இருப்பா, அதுல உனக்கு சந்தோஷம் இருக்குதான்னு பாரு அப்படிங்கிறாரு. அவனுக்கு சந்தோஷம் இல்லை. எப்போ தேவன் உண்டாக்கின பூமிக்கு அவன் திரும்ப வந்தானோ அப்பதான் அவன் மனமகிழ்ச்சியாக இருக்கிறத பார்க்கலாம். நீங்க பாத்தீங்கன்னா நோவா நீதிமான் தானே. நோவா செய்யறாரு. 20வது வசனம், 8வது அதிகாரம் 20வது வசனம். அப்பொழுது நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலிகளாக பலியிட்டான். கர்த்தர் சுகந்த வாசனையை முகர்ந்தார். நோவா ஏன் இந்த பேழைக்குள்ள போகிறதற்கு முன்பாக எத்தனையோ சுத்தமான பறவைகள் இருக்கும்போது பலி கொடுக்கல? ஏன்னா அந்த பேழை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் நோவாவுக்கு கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய அன்பு, தயவு எல்லாம் தெரியுது. இப்பேற்பட்ட தேவனுக்கு முன்பாக நான் எம்மாத்திரம் அப்படிங்கிறத உணர்ந்து அவன்கிட்டயே கொஞ்சம் நல்ல பறவைகள் தான் இருக்கு. ஏன்னா கர்த்தர் சொன்னாரு, நீ 5 7 ஜோடிகள் பறவைகளை அவர் சேர்த்து உள்ள கொண்டு போறாரு. ஆகாயத்து 3வது வசனம், ஆகாயத்து பறவைகளிலும் சேவலிலும் பேடுமாக எவ்வேழு ஜோடும் உம்மிடத்தில் சேர்த்துக்கொள். இதை தான் பின்னாட்கள் அவர் பலி கொடுக்குறாருன்னு நினைக்கிறேன். ஆனா அவ்வளவு மிருகங்கள் இருக்கும்போது பலி கொடுக்காத நோவா அந்த பேழை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் கர்த்தரை குறிச்சு கர்த்தர் மேல இருக்கிற அன்பு தயவெல்லாம் உணர்ந்து அவர் வந்து பலி கொடுக்கறத பார்க்கிறோம். அப்போ இந்த பிரயாணம் அந்த சுயத்துக்குள்ள அந்த அடைப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்த ஒவ்வொருவரையும் தேவன் விடுதலை ஆக்கும் போது அவர்கள் தேவனுக்கு தங்களை ஒப்பு கொடுக்கிறவர்களாக இருக்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்க முடிகிறது. தேவன் எவ்வளவு அன்புள்ளவர் இல்லையா? நீ என்னை விட்டு தூரம் போனாலும், நான் சொன்ன பேச்செல்லாம் நீ கேட்கலன்னாலும், நீ எனக்கு விரோதமாக நான் உண்டாக்கின என் பிள்ளைகளுக்கு விரோதமாக நடந்த போதிலும் உன்னை எப்படியாவது திரும்ப என்கிட்ட சேர்த்து கொள்கிறதற்காக அவர் பின்னாடி இருந்து, நமக்கு வெளியரங்கமாக நிறைய காரியங்கள் பின்னாட்கள்ல தான் தெரியுது, ஆனா ஆரம்பத்தில இருந்து அவர் பின்னாடி இருந்து நம்மளை எப்படியாவது அவர்கிட்ட இழுத்து கொள்ளணும்னு நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு பிரயாணங்களையும் அனுபவிக்கிறாரு. இந்த நோவாவுடைய பேழை வந்து அதற்கு ஒரு பெரிய சாட்சி. நோவா போல யாராவது உங்க லைஃப்ல ஒரு அடைப்பட்ட நிலைமையில இருக்கீங்கன்னா கர்த்தர் நிச்சயம் அந்த பிரயாணத்துல இருந்து உங்களுக்கு விடுதலை தந்து கர்த்தர் உண்டாக்கின பூமியில திரும்ப உங்களை நிலைநிறுத்துவார். God bless you.